Hello guys, good morning. Again நான் தான் நான் உங்கள் Mohammed. Welcome to A M M trading F F A. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளங்களும் நன்றி. இதே ஆதரவு எப்பயும் கொடுப்பேன் நம்புகிறேன். ஜஸ்ட்டு வீடியோ பார்க்குறது மட்டும் இல்லாமல் ஜஸ்ட் ஒரு லைக்கு இல்லை உங்களோட கமெண்டையும் பதிவு பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி டுவெண்ட்டீத் ஆகஸ்ட்டு புதன்கிழமை. ஸோ நேற்றோட எக்ஸ்பைரி முடிஞ்சு, சென்செக்ஸோட எக்ஸ்பைரி முடிஞ்சிருச்சு. ஸோ நாளைக்கு நிஃப்டியோட எக்ஸ்பைரி இல்லையா? ஸோ நிஃப்டிக்கு ப்ரியாரிட்டி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சென்செக்ஸோட நிலைமை என்ன அப்படிங்கிறதையும் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வழக்கம் போல் குளோபலோட மூவ்மெண்ட்டை பார்த்துட்டு அப்புறம் உள்ளே போகலாம். So first of all Nasdaq Nasdaq நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம் இல்லையா, கொஞ்சம் இறங்குறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருந்தோம். ஏன்னா இந்த இருபத்தி மூணு தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு மேலே போக மாட்டேன் அப்படிங்கிறத நேற்றே பதிவு பண்ணியிருந்தோம். ஒரு நாலு நாளாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். கடிச்சா அடிச்சு கிடிச்சு கரெக்டாக வந்துட்டாங்க. ஸோ ஃபர்தர் வந்து இந்த twenty three thousand one seventy ஃபர்தராக வந்து twenty two thousand six seventy, அதாவது இன்னொரு நானூறு பாயிண்ட்டு ஐநூறு பாயிண்ட் விழுக வேண்டியிருக்கு. அது கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறது என்னோடய எக்ஸ்பிரஷனாக இருக்குது. ஏன் அப்படின்னா இவன் ஃபுல்லாக போயிட்டு இப்போ தான் வந்து இறங்க ஆரம்பிச்சிருக்கேன். அதுக்கு ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம நாஸ்டாக்கு நாஸ்டாக்கோட எஃபெக்ட் வந்து ஐடி செக்டரை பேஸ் பண்ணி இருந்தாலும் ஃபுல் அண்ட் ஃபுல் இப்போ வந்து செல்லிங் ப்ரெஷரும் கிடையாது. இது வந்து செல்லிங் ப்ரெஷர் கிடையாது, ப்ராஃபிட் புக்கிங் தான். இப்போ இதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஏற்றத்துலேருந்து இந்த இறக்கத்துலேருந்து இந்த ஏற்றம் வரைக்கும் ஃபிபனாச்சி போட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ஃபிஃப்டி பர்சன்டை தாண்டி இருக்காப்புல. ஃபைனல் ஹோப் வந்து twenty three thousand one seventy இந்த இடத்துல வந்து அவன் ரீடெஸ்ட் எடுக்கணும். எடுத்துகிட்டு பவுன்ஸ் பேக் ஆகணும். அப்படி ஆகிட்டேன் அப்படின்னா ஆயிரரூவான்னு தான் மேக்ஸிமம் தெரியுது. பார்க்கலாம், அது கரெக்டாக ட்ரெண்ட் லைன் அங்கே தான் மீட் மீட் ஆகும் அப்படிங்கிறது என்னோடய எக்ஸ்பெக்டேஷனாக இருக்குது. பார்க்கலாம். ஸோ அதை ஒரு வேளை தப்பி தவறிச்சு அப்படின்னா பேனிக் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. Twenty two thousand six hundred தான் வந்து ஃபைனல் வந்து ஹோப்பு நாஸ்டாக் பொறுத்தளவுக்கு. ஸோ அங்கேருந்து கம்பல்சரி பவுன்ஸ் பேக் ஆகும். ஸோ ரெண்டு இடம் வச்சுங்க, மைண்டில் வச்சுங்க. Twenty three thousand one seventy, அதாவது one hundred to two hundred அந்த ரேஞ்சுக்குள்ளே கண்டிப்பாக ஒரு பவுன்ஸ் பேக் கிடைக்கும். அது ஒருவேளை மிஸ் ஆகும் பட்சத்தில் அதுக்கு நைன்ட்டி பர்சன்ட் வாய்ப்பு கிடையாது. மே மேக்ஸிமம் பவுன்ஸ் பேக் ஆயிரும். அந்த பத்து பர்சன்ட்டில் ஒரு கன்சால்சன் ரேஞ்சில் வந்து அடித்து பிடிச்சி இறக்கிட்டாங்க, மறுபடியும் இறங்கிட்டாங்க அப்படின்னா twenty two thousand six hundred ரொம்ப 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 ஸ்ட்ராங்கு. நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் வாய்ப்பே இல்லை உடைக்கிறதுக்கு. ஸோ அங்கேருந்து பவுன்ஸ் பேக் தான் ஆகும். எனியோ இன்றைக்கி மைனஸில் போயிட்டுருக்கு. டவ் ஜோன்ஸ் பார்ப்போம். டவ் ஜோன்ஸ் ஆல் டைம் haiku ரெண்டாவது ட்ரிப்பு கூட போட்டால் மூணாவது ட்ரிப்பும் ஒரு விக்கை கொடுத்துட்டு நேற்று ஒரு டோஜி ஃபார்மேஷனில் போட்டு மறுபடியும் என்னால் அவனால் சஸ்டைன் பண்ண முடியல. ஸோ அதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா மறுபடியும் அதே கன்சாலேஷன் ரேஞ்சுக்குள்ளே வர பார்க்குறாங்க. ஸோ இப்போ இந்த forty four thousand nine hundred இருக்கு இல்லையா, ஸோ அங்கேருந்து சிக்ஸ் சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் அந்த பிளாக் டாட் லைன் இருக்கு இல்லையா,